மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வெள்ளாளர் முதலியார் சேம்பேர் ஆ காமர்ஸ் இன் உறுப்பினர் கையேடு வெளியீட்டு விழாவில் இடமிருந்து ஒருங்கிணைப்பாளர் ஆர் ராமசாமி, செயலர் கந்தசாமி, தலைவர் இளங்கோவன், உறுப்பினர் கையேடு ஒருங்கிணைப்பாளர் முருகன், தமிழ்நாடு சேம்பர் ஆப் காமர்ஸ் தலைவர் ஜெகதீசன், PSNA கல்லூரி தலைவர் ரகுராமன், பிசினஸ் கனெக்ட் சேர்மன் மகாலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.